முதல்ல இந்த கலை நிகழ்ச்சி நடத்திய அனைத்து குழந்தைகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நம்முடைய கைத்தட்டல் மூலம் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். என்னதான் நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார், அவங்க பிராக்டிஸே பண்ணல, ரிஹர்சலே பார்க்காம பண்ணாங்க அப்படின்னாலும் இவ்வளவு சிறப்பாக ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்த முடியுமா அப்படிங்கிறத நிரூபித்து காட்டிய குழந்தைகள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் எங்களுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும், கலை நிகழ்ச்சி நடத்தணும், ஆடல் பாடல் நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு இல்லாம ஒரு சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில சூழல் பாதுகாப்பு அனைவருடைய பொறுப்பு என்ற தலைப்புல அந்த கலை நிகழ்ச்சி நடத்திய உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் எத்தனை முறை பாராட்டினாலும் அது பத்தாது. மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின்படி தமிழ்நாடெங்கும் நடத்தப்பட்ட அந்த கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இன்றைக்கு கலை அரசி, கலை அரசன் எனும் விருதுகளை வழங்குகின்ற இந்த சிறப்புக்குரிய விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்தித்து உங்களிடத்திலே உரையாடுவதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். பொதுவாக பெரியவங்க தான் குழந்தைங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு அறிவுரை கூறுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா இன்றைக்கு குழந்தைங்க, மாணவ செல்வங்களாக நீங்க எங்களுக்கு தவிர்க்க முடியாத, அதுவும் காலத்திற்கு ஏற்ப ஒரு சிறந்த அட்வைஸை பண்ணியிருக்கிறீங்க. அதற்கு காரணம் என்னன்னா, நாளைக்கு இது உங்களுடைய உலகமா இருக்க போது நீங்க அட்வைஸ் மட்டும் பண்ணல, ஆர்டர் போட்டிருக்கீங்க. இது எங்களுடைய உலகம், அதை பத்திரமா பார்த்து எங்க கையில ஒப்படைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதற்கான பொறுப்பு இப்பொழுது எங்களிடத்துல வழங்கப்பட்டிருக்கு. இங்க வந்திருக்கக்கூடிய கலையரசன்கள், கலையரசிகள் உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு புதுவித உற்சாகம், உணர்ச்சி ஏற்படுகின்றது. தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டுடைய ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க எப்பொழுதுமே ஸ்பெஷல். இன்னும் இல்ல இல்ல இன்னும் சொல்ல போனா எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். ஏன்னா ஏன்னா பல பிற மாநிலங்கள் குழந்தைகள், மாணவ செல்வங்கள்லாம் ஏதாவது ஒரு விஷயத்துல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. ஒன்று படிப்புல மிக ஆர்வம் ஆர்வம் உள்ளமா இருப்பாங்க. ஒன்று படிப்புல ஆர்வமா இருந்தாங்கன்னா மற்றதுல கம்மியாக தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஒன்று விளையாட்டுல ஆர்வமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல கொஞ்சம் கம்மி ஆர்வம் காட்டுவாங்க. ஆனா தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ்நாட்டு மாணவர்களாகிய நீங்க மட்டும்தான் படிப்புலையும் டாப்பு, ஸ்போர்ட்ஸ்லையும் டாப்பு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் டா ஆக்டிவிட்டீஸ்லையும் எப்பொழுதுமே சாதிச்சுட்டு வரீங்க. அது விளையாட்டுத்துறை அமைச்சராக எனக்கு தெரியும். அதை உணர்ந்து தான் நீங்க நான் இதை சொல்ல விரும்புகின்றேன். இந்திய அளவில் தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல கலையிலும் அரசர்கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தமிழ்நாடெங்கும் உள்ள பள்ளிகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் இந்த கலை திருவிழாவில் பங்கேற்று உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா மாநில அளவிலான போட்டிகள் மட்டும் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்திற்கும் அதிகமான மாணவ செல்வங்கள் பங்கேற்று அதிலிருந்து இத்தனை மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறீங்க. இதுவரைக்கும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மூன்று ஆண்டுகளாக ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடந்தது நடந்துகிட்டு இருந்தது கலை திருவிழா. இந்த ஆண்டுதான் முதன்முறையாக ஒன்னாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா மாணவர்களும் பங்கேற்கும் வண்ணம் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் ஒவ்வொருத்தருடைய முகத்தை பார்க்கும் பொழுது எதிர்கால கலைஞருடைய முகம் முகத்தை பார்ப்பது போல் இருக்கின்றது. எந்த ஒரு சமூகமும் பண்பட்ட சமூகமா இருக்கணும்னா அதற்கு கலை உணர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் பேரே கலைஞர். அவருக்கு பல முகங்கள் உண்டு. எழுத்தாளர், பத்திரிகையாளர், திரைக்கதை ஆசிரியர், பாடலாசிரியர், அரசியல்வாதி, முதலமைச்சர், இப்படி பல துறைகளிலும் முத்திரை பதித்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். இத்தனை துறைகளையும் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாலும் கலைஞர் என்ற பெயர்தான் அவருக்கு நிலைத்தது. இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், நீங்கள் ஒவ்வொருத்தரும் மிகச்சிறந்த கலைஞர்கள். நீங்க மிகச்சிறந்த கலைஞர்கள் என்பதை இந்த மேடையிலே நீங்க நிரூபிச்சு காட்டியிருக்கிறீங்க. கலைஞருடைய வழியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் கலை சார்ந்து உங்களுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கலை திருவிழாவை நடத்த உத்தரவிட்டாங்க. கல்வியை பொறுத்தவரை தொடக்க கல்வி முதலே இல்லம் தேடி கல்வி, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக செயல்படுத்தி இருக்கின்றார். கல்வியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மாணவர்களான நீங்கள் அனைத்து துறையிலும் முதல்வராக வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய ஒரே லட்சியம். கல்வி நிலையங்கள்ல கல்வி எந்த அளவு முக்கியமோ அதே அளவு உங்களுடைய சிந்தனைகளை தூண்டுவதற்கான முயற்சிகளும் மிகவே முக்கியம். அதற்கான களமாகத்தான் இந்த கலை திருவிழா வருடந்தோறும் நடத்தப்பட்டு வருகின்றது. கடந்த காலங்கள்ல, கடந்த மூன்று ஆண்டுகள்ல நடைபெற்ற இதே போல நடைபெற்ற கலை திருவிழாக்கள்ல வெற்றி பெற்ற பலரை இன்றைக்கு நாம் பல்வேறு தொலைக்காட்சிகள்ல ரியாலிட்டி ஷோஸ்ல சாதிப்பதை, பல பாராட்டுகளை பெற்றிருப்பதை, பல வெற்றிகள் பெற்றிருப்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அவர்கள் பாடகர்களாக, நடன கலைஞர்களாக, இசை கலைஞர்களாக கலக்கி கொண்டிருக்கிறாங்க. ஆகவே அவர்களைப் போலவே நீங்களும் எதிர்காலத்தில் உங்களுடைய துறையில சாதிப்பீங்கன்ற நம்பிக்கை எங்கள் அத்தனை பேருக்கும் உண்டு. இந்த கலை திருவிழா உங்களுடைய திறமைக்கான ஒரு லான்ச் பேடாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்னொரு விஷயத்தையும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கிடைத்திருக்கின்றார். அந்த அளவுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் அவருடைய உழை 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 உயர்வுக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார். சில நேரம் அவரை பார்க்கும் பொழுது என்னுடைய நெருங்கிய நண்பர் அவர், பெருமையாக இருக்கும், அதே நேரத்தில் பொறாமையாக இருக்கும். ஏனென்றால் பாதி நேரம் ஏதாவது வெளிநாட்டில் சாதித்த மாணவர்களோடு சுற்றுலாவில் தான் இருப்பார்.
இப்பொழுது பேசும்போது கூட சொன்னார், இந்த குழந்தைங்க கேக்குதா கேக்குதான்னு கேட்கும் பொழுது நாங்கள் டெல்லிக்கு போய் குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் கேக்குதா கேக்குதான்னு டெல்லியிட்ட கேட்க போறோம்னு. நிச்சயம் அமைச்சர் அதை செய்ய வேண்டும். அந்த மாணவர்களுடைய குரல் நிச்சயம் டெல்லியில கேட்கும் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமை கூட நான் ஒரு செய்தியை பார்த்தேன். தென்காசியை சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் மதுரையிலிருந்து சென்னைக்கு விமானத்துல நம்முடைய அமைச்சருடைய ஏற்பாட்டில், பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சருடைய ஏற்பாட்டில் வந்திருக்கிறாங்க. முதன் முறையாக விமானத்தில் பறந்தபொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. உங்களுடைய எல்லையில்லா மகிழ்ச்சியை என்றும் காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். ஆகவே நீங்கள் உங்கள் திறமைகளை வளர்த்து கொண்டே இருங்க. உங்களுடைய திறமைக்கு பரிசாக உலகின் எந்த மூலைக்கும் வாழ்வின் எந்த உயரத்திற்கும் நம் கூட்டி செல்லுற நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் அவர்களும் உங்களுக்கு என்றும் துணை நிற்பார்கள். இங்கே நான் வழக்கமாக சொல்கின்ற இன்னொரு விஷயம்தான், அதை மீண்டும் குறிப்பிட விரும்புகின்றேன். விளையாட்டுத்துறைக்கான அமைச்சர் என்ற வகையில பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு கோரிக்கை. எங்களுடைய அந்த பிடி பீரியடை இந்த மேக்ஸ் சயின்ஸ் டீச்சர்ஸ் பீரியட்கள் தயவு செய்து கடன் வாங்காதீர்கள். மாணவர்களை அந்த பிடி பீரியட்ல தயவு செஞ்சு விளையாட விடுங்க. நன்றாக விளையாடுகிற நன்றாக விளையாடுகிற குழந்தை தான் நன்றாக படிக்கும்னு சயின்ஸே சொல்லுது. வேண்டுமென்றால் உங்களுடைய அறிவியல் மேக்ஸ் பீரியடை நீங்க பிடி வகுப்புக்கு கடன் கொடுத்தீங்கன்னா நாங்க சாதனை செஞ்சு காட்டுறோம். இந்த கோரிக்கையை நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தயவு செய்து பரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு கலையரசன் கலையரசிகளாக வெற்றி பெற்று வந்துள்ள உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் உங்கள் சிறகுகளை விரித்து உயர உயர பறந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதுதான். உங்ககிட்ட இருந்து எதை வேணா பறிச்சிடலாம், ஆனா கல்வியை மட்டும் என்றுமே பறிக்கவே முடியாது. உங்ககிட்ட பிரிக்க முடியாத சொத்து எதுன்னா அது கல்வி மட்டும்தான். மாணவ செல்வலாக நீங்கள் நம்முடைய முதலமைச்சர் சொல்வது போல உங்களுடைய வேலை படிக்கிறது மட்டும்தான், படிங்க, மிச்சது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், உங்களுக்கு கூட இருக்கிறார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அந்த துறையை சார்ந்த அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.